எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. மக்களோடு நான் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமில் உங்களை எல்லாம் ரொம்ப வருத்தத்தோடு சந்திக்கிறேன். ஏன்னா நானும் 25 நாளாக ஏகேபி சின்ராஜ் அண்ணனுக்கு உதயசூரியன் கோட்டு கேட்டு நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி முழுக்க சுற்றி வந்துட்டேன். காத்தால 6 மணிக்கு ஆரம்பித்தா பொழுது வந்து 10 மணி வரைக்கும் சுற்றுறோம். அது பொழுதோட கூட இல்லைங்க. எனக்கு மனசு வருத்தம் எப்போ பட்டுச்சு அப்படின்னா, காத்தால 6 மணி 6:30 மணிக்கு வண்டியை கட்டிட்டு ஓட்டு கேட்க போகிறோம். போகிற போது பார்த்தா இந்த குழந்தைகளை பள்ளிக்கூடம் தாட்டுற நேரம் இல்லை, பொம்பளை அதை பள்ளிக்கூடம் தாட்டுவோமா இல்லை குடிதண்ணி அப்போத்தான் திறந்து விட்றேன். ஓடி போய் குடத்தை தூக்கிட்டு லைனு கட்டிக்கிட்டு அவ்வளவு சங்கடமாக இருக்குது. ஏன் இந்த நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி இது வரைக்குங்க 5 எம்எல்ஏ கொடுத்தீங்க, 2 மந்திரிகளை கொடுத்தீங்க, ஒரு சபாநாயகர் கொடுத்தீங்க, ஒரு பாராளுமன்ற மந்திரி கொடுத்தீங்க. 8 வருஷ காலமாக ஆட்சியில் இருக்கிறாங்க. இத்தனை பேரும் இருந்துமே ஒரு குடிதண்ணி பஞ்சத்தை கூட தேய்க்க முடியலனா இது ஆட்சி பண்ணாங்களா, இது என்ன பண்ணாங்க? ஒரு 9 மாசம் நிற மாசம் கற்பிணி அந்த அம்மா பாவ குடிதண்ணிக்கு இடுப்புல ஒரு குடத்தை தலையில ஒரு குடத்தை வச்சுக்கிட்டு போறா. இதே நம்ம பெத்ததாயோ இல்லை நம்ம பொண்டாட்டியோ இப்படி குடத்தை தூக்கிட்டு வந்தா நம்ம மனசு பதவதைக்காது. அப்போ நாம அந்த காட்சி கண்ணில் பார்க்கும்போது என்னோட கண்ணு அப்படி கலங்குது. ஏன் எல்லா ஓட்டு கேட்க வரும்போது சொல்றாங்க, தாலிக்கு தங்கம் தாரேன், தாலிக்கு வெங்காயம் தாரேன், ஊரை சுற்றி ரோடு தாரேன், குடிநீர் பைப்பு தாரேன். அப்போ இதெல்லாம் வெறும் வாக்குறுதி மட்டும்தானா? பண்றதுக்காக இல்லையா அதெல்லாம்? அப்போ ஓட்டை வாங்க வரைக்கும் தான் அவங்க வாக்குறுதி செல்வழியாகுது. ஓட்டு வாங்கி ஜெயிச்சாச்சுன்னா நம்ம தலையில ஓட்டோடைக்கு ரெடியா இருக்கிறாங்க. அப்போ வர்ற ஏப்ரல் 18ஆம் தேதி நம்ம விரல்ல வைக்கிற மையே வெறும் மையோடு இருக்கப்படாது, நம்ம தலையெழுத்து மாத்திரதான் இருக்கணும். இன்னைக்கு குடிக்கிற தண்ணி இல்லைன்னா அதை காட்டிலும் வேற என்னங்க வேணும்? ஒரு மனுஷன் கஞ்சி சோறு இல்லாத கூட பொழுது வரைக்கும் இருந்துடல, தண்ணி இல்லாத இருக்க முடியுமா? ஒரு குழந்தைக்கு தண்ணி வாக்கு வேணும், பாத்ரூம் போக வேணும், வீடு வாச துடைக்க வேணும், துணிமணி புளி வேணும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு 200 லிட்டர் தண்ணினால் வேண்டாமுங்களா? ஏன் அதை பற்றி கண்டுக்க மாட்டேங்கிறாங்க? எங்கள் அப்பாரு 9 முழத்தில் தண்ணி குடித்தார், எங்கள் அப்பா 90 முழத்தில் தண்ணி குடித்தார். நானும் இப்போ 900 முழத்தில் தண்ணி குடிக்கிறேன். நாளைக்கு என்ற பேரனோ என்ற கொள்ளு பேரனோ எத்தனாயிரம் முழத்தில் தண்ணி குடிப்பாங்க? அப்போ இந்த ஆளுகின்ற அரசாங்கம் மேலையும் சரி கீழையும் சரி தண்ணி பற்றி ஒரு சின்னதாக ஒரு விஷயம் கூட எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. போனாட்சியில் என்னன்னா கங்கையும் காவிரியும் இணைச்சி கொடுக்குறோம்னாங்க, இணைச்சாங்களா இது வரைக்கும்? கங்கையை சுத்தப்படுத்துறோம்னாங்க, பண்ணாங்களா இது வரைக்கும்?
சரி, வடநாட்டு வேலை எனக்கு நம்மளுக்கு. இங்கே காவேரியில 3 மாதத்துக்கு முன்னால் கொல்ல மழை பெஞ்சு அவன் கர்நாடகாக்காரன் 3 டைமையும் திறந்துட்டுட்டேன். கிடு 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 கிடுன்னு மேட்டூர் நம்பிச்சு. அவ்வளவு சந்தோஷம் ஜனங்களுக்கு. அப்பா தண்ணி பஞ்சம் தீர்ந்து போகு வரணும், அவங்க மனசு வச்சு மழை பெஞ்சு போட்டேன், உன்னியாவது நம்ம பஞ்சம் பொழைக்குமா, பால் பானை பொங்குமா, தண்ணி குடி தண்ணி பிரச்சனை இல்லாத இருக்குமான்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. இப்போ 3 மாதம் இல்லைங்க, எண்ணி வச்சு 90 நாள் இப்போ குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, பாதி போர் நின்று போச்சு. கிணத்துல போய் எட்டி பார்த்தா அது கிடக்குது அகல பாதாளத்தில் தண்ணி. கவுரு போட்டு சேர்ந்த முடியுமா இன்னைக்கு? அப்போ இந்த தண்ணி பிரச்சனை மட்டும் இந்த அரசாங்கத்துக்காரங்க சரியா எடுத்து பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு நேற்று போட்டது இல்லைங்க, கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாகவே இந்த நாமக்கல்லில் நிறைய குளம் குட்டை இருக்குது, எங்கே பார்த்தாலும் வேலி முள் முளைச்சு கிடக்குது. அதை வெட்டி சுத்தம் பண்ற கூட நேரம் இல்லை. எவனையுமே ஊர் சனங்களவே வெட்டி உங்க குளத்தை சுத்தம் பண்ணிக்கங்கடான்னு ஒரு அனுமதி கொடுத்துருந்தா அவனே கூட வெட்டி சுத்தம் பண்ணியிருப்பேன். அதையும் கெடுத்து மண் வலிக்கிறாங்க, எவனோ வலிச்சுட்டு போறாங்கன்னு கேஸை போட்டு குப்பமாடு பண்ணி எல்லாரும் ரெண்டு வனத்தில் லஞ்சத்தை வாங்குறதுக்குனே தான் ஆட்சியாளர்கள் திரியிறாங்களே தவிர அடிப்படையில் சனங்க பொழைக்கிட்டு நினைக்கவே இல்லைங்க. அவ்வளவு சங்கடமா இருக்குதுங்க. இந்த காவேரி ஆத்தங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு 2 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க காவேரி ஆத்தங்கரையில். அவிதா குடி தண்ணீருக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறாங்க. அது இப்பத்த இன்னும் சித்திர வைகாசிக்கு மழை இல்லாத போச்சு அப்படின்னா அவிலும் சட்டி எடுத்த வேணும். ஒரு அம்மா சொல்லுது, ஏகப்பட்ட குளம் இருக்குது கண்ணு, ஆனால் தண்ணி தான் இல்லை, வெறும் வேலிமுள் முளைச்சி கிடக்குது. அதை சுத்தம் பண்ணுற ஆள் இல்லை. 100 நாள் வேலை செய்கிற பொம்பளையில் விட்டா கொண்டாந்து சுத்தம் பண்ணி போடுவோம். எங்களை ரோட்லேயே அலைய விடுறாங்க சாமி. அந்த குளத்துல சுத்தம் பண்ணுற தூர்வாரம்னு கணக்குத்தே எழுதுறாங்களே தவிர சண்டாளம் கூட்ட ஒரு நாள் ஒரு பொழுது ஒரு மம்முட்டி மண்டை கூட வெட்டி போடலையாயா. இன்னைக்கு வந்த தண்ணி சேமிச்சு வைக்க முடியல. நார்மலாகவே நாமக்கல் மாவட்டத்தில் மழை கம்மி இந்த கட்டாப்பு. சரி, அந்த திருமணி முத்தாறு திட்டத்தை பற்றி 5 எம்எல்ஏ கோட்டை சண்டை பண்ணுறதுல பேசுனாங்களா, இல்லை 2 மந்திரிமாரி பேசுனாங்களா? ஏன் சபாநாயகர் போன கிட்ட தனவாளனே இங்கே தான் ஜெயிச்சார் இந்த தொகுதியில், நாமக்கல் தொகுதியில், பாராளுமன்ற தொகுதியில் ஒரு சட்டமன்ற தொகுதி ஜெயிச்சு வந்தார். ஏன் அவருக்கு தெரியாதா குடிநீர் பஞ்சத்தை போக்கணும்னு? அப்போ அவங்க கட்சி நல்லா இருக்கணும், அவங்க பதவி நல்லா இருக்கணும், அவங்கள சார்ந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கலையே. கட்சி பதவி தானே மெயினாக நினைச்சிருக்கிறாங்க. சனங்கு ஓட்டு போடலன்னா நம்மளுக்கு எம்எல்ஏங்கிற பதவி எங்கிருந்து வந்தது? பொறக்கிலேயே எம்எல்ஏவா பிறந்தமா, இல்லை பொறக்கிலேயே மந்திரியா பிறந்தமா? அடிப்படையில் ஒன்று, நாம் ஒன்றும் ஒரு 500 1000 பணம் கேட்கல, ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுங்கன்னு கேட்கல, குடிக்க தண்ணி தானே கேட்குறோம். ஓட்டு கேட்க போகிற பக்கமெல்லாம் பொம்பளை கொடை தூக்கிட்டு வந்துட்டு குடி தண்ணி கொடுக்குற வக்கில்லையே போட்டு கேட்டு வந்துட்டியான்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன், அக்கா நாங்கள் உங்களுக்கு வாக்குப்படல, 8 வருஷமா வேற வித வாக்குப்பட்டிருக்கிறேன், அவியலை கேளுங்கோ. வாக்குப்பட்டு வந்த மருமகளுக்கு கஞ்சி தண்ணி ஊத்துலின்னு சண்டைக்கு போனால் ஒரு நாயை பக்கத்து வீட்டுக்காரி ஊத்துலின்னு கேட்டது என்ன நியாயம் அது?
அப்போ இன்னைக்கு சூரியன் ஆட்சியில் இருந்திருந்தா இந்த திருமணி முத்தாறு திட்டம் நின்றுருக்குமா? கண்டிப்பா கருணாநிதியோடைய ஆசையினாலையும் நம்ம ஸ்டாலின் அண்ணனுடைய பேர் முயற்சியினாலையும் இன்னைக்கு இந்த திருமணி முத்தாறு திட்டம் நிறைவேற்றிருப்பாங்க. நாம் என்ன கேட்கிறோம்? காவிரியத்துல பங்கா கேட்கிறோம். அனாம்பத்தா வெட்டியா திறந்துடுற தண்ணி கடல்ல ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சபட்சம் 100ல இருந்து 150 TMC தண்ணி போய் கடல்ல கலந்து வெட்டியா போகுது. அப்படி எவனோ வெறும் உப்பு தண்ணியா போற தண்ணிய இந்த ஓடுது காவேரி. எத்தனை தூரமாக்கா? மீறி போனா ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு வாய்க்காலை வெட்டி அது ஒரு காவாயை வெட்டி இந்த ஆத்துல இணைச்சு விட்டா இப்போ திருமணி முத்தாறுல என்ன தண்ணி வருது? பூரா சேலை டிச்சு தண்ணி தான் வருது. அந்த தண்ணி மோந்து குடிக்க முடியுமா? ஆத்தோரம் கொடிக்காளா அரும்பரும்பா வெத்தலையா போட்டாச்சா வைக்கிறது இல்லை, பொண்ணுருப்பும் பார்க்கறது இல்லை. இன்னைக்கு ஆத்தோரம் வெத்தலை நட்ட வெத்தலை கொடிக்கால் பூராமே இன்னைக்கு வறண்டு பாலைவனமா மாறி போச்சே. ஏதோ இந்த ஆத்தோரத்தில் இருக்கிற 4 நாள் 4 தென்னை மரத்து உசுரோட பார்க்கல, பூரா செம்பிளியாடு மேய்ச்சிக்கிட்டு அந்த செம்பிளியாட்டுக்கு தண்ணி இல்லாம பட்டி போட்ட ஆடு, அட குட்டி போட்ட ஆடு நஞ்சு கொடி கழுவுற கூட தண்ணி இல்லாம ஒரு வயசான தாத்தா ஒரு 80-85 வயசு இருக்கு, ஒரு தூக்க முடியாத கூட ஒரு இத்தச்சோட்டு மண்ணுக்களைத்து தூக்கிட்டு வராரு. ஏனுங்க ஐயாண்ணே சாமி நம்மட பலனுக்கு இதை தான் தூக்க முடியும், ஒரு நாளைக்கு 10 நட நடக்கணும் சாமி அப்படிங்கிறார். ஒரு குடிதண்ணியை கூட சரியா கொடுக்காது இந்த அரசாங்கம் நம்மளுக்கு தேவைங்களா? யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த அரசாங்கம் போகணும்னா நாமெல்லாம் ஓட்டு போடணும். எப்போ போடணும்? ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி காத்தால் எந்திரிச்சு ஊட்ட வலிச்சுட்டு தண்ணி வாத்துட்டு உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு கற்பூரத்தை பற்ற வச்சு சாமி கும்பிட்டு போட்டு நேரமாக ஓட்டு போட போகும். அந்த அன்னைக்கு தேமா ஆடு கன்று போடுறாப்புல இருக்குது, இளவு வந்து சேர்ந்துட்டுது, சகலப்பாடி போலிக்கு பொண்ணு பார்க்க வராங்கோ, பையனை காலேஜ் சேர்த்த போகிறேன், ஸ்காலர்ஷிப் வாங்க போகிறேன், துண்மணி எடுக்க போகிறேன் அப்படின்னு எந்த காரணம் சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன். நேரமோ காலமோ ஓட்டு போட போகும். ஏன் தெரியுமா? ஏன் பறக்கிற சிட்டுக்குருவி எங்கிட்ட இருக்குது சூரியக்கத்தி. இன்னைக்கு அவ இந்த ஆட்டமெல்லாம் ஆடுறாங்கன்னு என்ன காரணம்? நாம ஓட்டை ஓட்டு வச்சுக்கிட்டு தானே ஆடுறாங்க. அந்த ஓட்டை கணக்கா பிடிங்கிட்டு பாருங்க, பீஸ் போன வலுப்பு என்னைக்கு எரியும்? என்னைக்கும் எரியாது. அப்போ இந்த ஓட்டு மறக்காம போடணும். ஏன்னா ஓட்டு போடுறது நம்ம கடமை. காத்தால எந்திரிச்சு தண்ணி வாத்துட்டு நான் சொன்னாப்புல வீடு வாசல் கூட்டி சுத்தம் பண்ணி போட்டு கற்பூரத்தை பற்ற வச்சுட்டு போய் ஓட்டு போடுங்க. எதுக்கு போடணும்? உதயசூரியன் சின்னத்தை பார்த்து நறுக்குன்னு குத்தி போட்டு திரும்பி பார்க்காத வந்துருக்கு. நம்மளை பிடிச்ச கரகம் இதோட தொலைஞ்சு நாசமா போட்டு. இன்னைக்கு குடிதண்ணி கூட இல்லாத ஒரு சனங்க எப்படிங்க உழைக்கிறது? காத்தால பையனை பள்ளிக்கூடம் தாட்டுவாளா, அவ புருஷனுக்கு சோறாக்கி கொடுப்பாளா, வீடு வாச கூட்டுவாளா, துண்மணி துவைப்பாளா, இல்லை தண்ணி குடம் தூக்கிட்டு போய் நிற்பாளா? அங்கே போனால் 4 வைப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க. 400 பொம்பளை 4 வைப்பு எம்மாத்திரம். யோசிச்சு பாருங்க. 40 ஆம்பளை கஷ்டப்பட்டு போட்ட வைப்பு 40 பொம்பளை ஒன்று சேர்ந்து சண்டை போட்டு வழக்கு போட்டு பைப்பு பிடிங்கி எரிஞ்சிடறாங்க.
போர் போட்டு கொடுக்குறோங்கிறாங்க. அதில் 15 நாளைக்கு தண்ணி வருது, அப்புறம் தண்ணி வச்சு போகுது. 1500 அடி போர் போட்டு புகையா புகைத்தள்ளி. அப்போது இன்னைக்கு குடிதண்ணி, இன்னைக்கு நம்ம தலைமுறையே இந்த குடிதண்ணிக்கு இத்தனை சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தா, இனி வருங்காலத்துல தலைமுறைகள்ல குடிதண்ணிக்கு என்ன பண்ணு? இன்னைக்கு வெக்கத்துட்டு சொல்றேன், நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்துல சொனையில தண்ணி வரும், குட்டையில தண்ணி இறக்கி போய் நேத்தம் அடிப்போம், கிணத்துல வேங்கணத்துல தண்ணி அடிக்க மீன் பிடிக்க போவோம். இன்னைக்கு அந்த கிணத்தையும் காணும், அந்த குட்டையும் காணும், சொனையவே காணும். சொரக்கிற சொனை என்னைக்கும் சொரக்கும்பாங்க வள்ளி சொனை. இன்னைக்கு அதுலயே தண்ணி வத்தி போச்சுன்னா அவ்வளவு வறட்சி. ஏன் மரத்தை பூரா வெட்டிட்டோம், மழை இல்லை, பெய்யக்கூடிய கொஞ்சம் மழையும் நம்மளால தண்ணி சேமிச்சு வைக்க முடியலைங்க. அந்த கோடை மழை வேஞ்சுது எலெக்ஷனுக்கு முன்னால். எங்கள் ஊர் பக்கமெல்லாம் பொம்பளையும் அண்டாவையும் குண்டாவையும் கொண்டாந்து வச்சு அந்த மழை தண்ணி பிடிச்சி வச்சு புழங்குறாங்க. குட்டை தண்ணி கோழி பண்ணைக்கு பக்கத்தில் அந்த சொனையில் அந்த டிச் தண்ணி, அந்த முத்தாறில் வர்றது டிச் தண்ணி, அதை வந்து குடம் குடமாக கொண்டு போய் கோழிக்கு ஊத்துறாங்க. அப்போது நாம தான் காசு கொடுத்து 25 ரூபா கொடுத்து ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி குடிக்கிறோம். இந்த ஆடு மாடு கோழி குஞ்சுக்கு தண்ணி வேண்டாமாய்யா? நார்மலாக புருஷன் பொண்டாட்டி பொழைக்கிறக்கே 200 படி தண்ணி வேணும். ஒரு மாடுன்னு குறைஞ்சது ஒரு நாளைக்கு 100 படி தண்ணி குடிக்கும். அந்த பொம்பளைய அந்த 4 படி பால் கறக்கறக்கு எத்தனை நட நடந்து தண்ணி கொண்டு வந்து ஊத்துறது? ஒரு ஆடு மாட்டுக்கு எங்களுக்கு கொடுக்காட்டி போச்சாது சாமிகளை. அப்பா மவராசா, அந்த ஆடு மாட்டுக்கு அந்த வாயில்லாத சீவன் குடிக்கிறதுனால தண்ணி கொடுத்து தொலைக்கடா. உங்களுக்கு என்ன காசு கிடக்குது அப்பா, பொத்தல் மேல பொத்தலை போட்டு பூமியிலிருந்து உரிச்சி எடுக்கிறீங்க. நாங்க ஏழை வாழவி என்ன பண்ணுவோம்? இந்த அக்கா அத்தனை ஆறு மடா கண்ணீர் வடிக்கிறா. இன்னைக்கு ஒரு அக்கா மட்டும் இல்லை, தொகுதி முழுக்கவே இந்த பிரச்சனை தான். ஒரு அக்கா சீவக்கட்டை தூக்கிட்டு வரா, ஏன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கல, ஓட்டு கேட்கற கிணத்துக்கடா ஊருக்குள்ள வாரீங்கன்னு. அப்போ எங்களை கேட்கிற மாதிரி இவில எத்தனை தடவை நாக்கு புடுங்குற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஏன் அவிகளுக்கு தான் வெக்கமானம் ஒண்ணும் இல்லையே. தோல் மேல தொண்ணூறு தொடிச்சு போட்டா ஒண்ணும் இல்லை. எதை சொன்னாலும் சிரிச்சுட்டு வராங்க. ஓட்டு கேட்கறவ போனா கேண்டிடேட்டை ஊருக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க. அமைச்சர் போனா கூட குடி தண்ணி கொடுக்கலையும் உங்களுக்கு இங்க என்ன வேலைங்கிறாங்க. ஏன் நாம நல்லபடியா செஞ்சிருந்தா நம்மளை வான்னு கேட்பாங்க, வடச்சொம்பு தண்ணி கொடுப்பாங்க. நாம தான் ஒண்ணுமே செய்யலையே. செய்யாத போய் ஓட்டு கேட்டா எப்படி போடுவாங்க? என்ன நம்பிக்கையில வீலெல்லாம் போய் ஓட்டு கேட்கறாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. 10 பைசா வேலை செய்யல, ஒரு குடிதண்ணி பிரச்சனை தீக்கல. அப்போ இது என்ன நினைக்கிறாங்க, ஜனங்களுக்கு ஓட்டை வாங்கிட்டா நாம் குதிரை ஏறிக்கலாம். அதுக்கு மட்டும் நாம் இந்த கட்டாப்பு விட்டுறப்படாதக்கா. தாய் குளங்களே, நான் உங்களுக்காகத்தான் பேசுறேன், எனக்காக இல்லை.
இன்னைக்கு குடி தண்ணி காசு கொடுத்து வாங்கி குடிக்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறோம். அன்னைக்கெல்லாம் பசேரி போனோமே, என்னைக்கு பாட்டில் தண்ணி குடித்தோம்? பவானி போனால் அங்கத்த தண்ணி பவானி தண்ணி, கோயம்புத்தூர் போனால் சிறுவாணி தண்ணி, திருச்சி போனால் காவேரி தண்ணி, உங்கள் மோகனூர் போனால் காவேரி தண்ணி, எல்லாம் பைப்பில் வர அள்ளி குடிச்சிக்கிட்டு வருவோம். ஆனால் இன்னைக்கு எல்லாம் அக்காப்பீனா வாட்டர் வாங்கி வாங்கி பாட்டில் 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 ஒரு பாட்டில் 25 ரூபா, அது கூலிங்காக இருந்தால் 30 ரூபா. ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 6 படி தண்ணி குடிக்கணும்னு டாக்டர் சொல்கிறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு தண்ணிக்கு மட்டுமே ஒரு மனுஷன் 120 ரூபா 130 ரூபா செலவு பண்ண, குடும்பத்தில் 4 பேர் இருந்தால் 500 ரூபா தண்ணிக்கே போகுது இல்லக்கா. இருக்க முடி இருக்கிறவ அள்ளி முடிவ கொண்ட போடுவா, மொட்டத்தலைக்காரி என்ன பண்ணுவா? அப்போ எத்தனையோ ஏழை வாழ சனங்கோ குடி தண்ணிக்குத்தான் இத்தனை போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. குடத்தை கொண்டாந்து நடு ரோட்டில் வச்சுட்டு, சைக்கிளை கொண்டாந்து நிறுத்திக்கிட்டு 1 மைல் 1.5 மைல் தண்ணிக்கு நடையா நடந்துட்டு கிடக்குறாங்க சாமி. அப்போ இந்த நிலைமை மாறணும்னா நீங்கள் வாக்களிக்கணும், சூரியனுக்கு மறக்காம ஓட்டு போடணும்.
எங்கள் ஊரில் தண்ணி தட்டுப்பாடுங்க. காடு காடாக போய் தண்ணி எடுத்துகிட்ருக்குறோம். ஒரு நாளைக்கு 5 குடம் தண்ணி தான் வருது. அந்த தண்ணி பற்ற மாட்டேங்குது. குழந்தை குட்டிங்களாம் வச்சுக்கிட்டு சமையலுக்கு, வீட்டுக்கு, குளிக்கிறதுக்கு எதுக்குமே தண்ணி பற்ற மாட்டேங்குது. ஒரு குடம் தண்ணிக்காக 1 கிலோமீட்டர் தூரம் போகிறதா இருக்குது. எங்கள் ஊரில் குளம் குட்டையெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் தண்ணி இல்லை. மறுபடியும் தூர் வராதனால தண்ணி சேமிக்கிறதுக்கு வழி இல்லை. எங்களை மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, எங்களோட வயசானவங்களாம் இருக்காங்களா ரொம்ப கஷ்டப்படுறாங்க தண்ணி எடுக்கிறதுக்கு. 3 மாதத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சு காவேரி ஆற்றுல வெள்ளம் போச்சு. ஆனால் எங்கள் ஊரில் தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு கூட. எங்கள் ஊர் பக்கத்தில் திருமணி முத்தாறு ஆறு இருக்குதுங்க. காவேரி ஆற்றுலேருந்து திருமணி முத்தாருக்கு தண்ணி திறந்து விட்டுருந்தாங்கன்னா எங்கள் ஊரும் செழிப்பாக இருக்கும்.
இந்நிலை மாற திருமணி முத்தாறு திட்டத்தை நிறைவேற்றிடுவோம். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியை வளமாக்குவோம். வாக்களிப்பீர் உதயசூரியன்.